ஹலோ கைஸ், இன்னும் நான் எங்க வந்திருக்கேன் சொன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல வில்லுக்குறின்னு சொல்லிய இடத்துல இருக்க மாம்பழத்துறையாறு அணைக்காக எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்ப்போம். நான் இதுவரை இப்படிப்பட்ட இடங்களுக்கு வந்துட்டு இல்ல, இன்னும் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வரேன். நீங்க யாரெல்லாம் இப்படிப்பட்ட இடங்களுக்கு வந்துட்டு இல்ல அப்படின்னு உள்ளதை வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. ஓகே கைஸ், உள்ள போய் பார்ப்போம் எப்படி என்ன. கைஸ், இப்ப நம்ம மாம்பழத்துறையாறு அணைக்க கிட்ட வந்தாச்சு. இதான் கைஸ், எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? வெள்ளம் எல்லாம் கண்ணீர் போல கிடக்கு. அதுதான் அந்த வெள்ளம் வந்து கூடிச்செங்கி திறந்தபடிய இடம். அஹ் இந்த ம- மழை பஞ்சதுங்கி அதுல இருந்து அந்த மலையில இருந்து வார வெள்ளம் இல்லை இதுலதான் வந்து அஹ், தேங்கும். தேங்கி ஓவர் ஆச்சுதுங்கி அதுல இருந்து அப்படியே மரம் கிடக்கும். அந்த இடத்த வந்து நான் உங்களுக்கு காட்டி தர போறேன், பாருங்க கைஸ். கைஸ், இதுதான் வந்து அணைக்க முடிவு. பாத்தீங்களா எந்த அளவுக்கு இதா இருக்குன்னு. இது ரெண்டு வார வெள்ளம் எல்லாமே இதுல வந்து அடுத்தது எங்க போகணும்னா ஓவர் வெள்ளம் வந்ததங்கி நான் இருக்குல்ல, ஆ, அப்படி காட்டுங்க. ஆ. அந்த இது ரெண்டு யாரையும் மறைஞ்சு அங்க சாயும். அதனால இது ஒ- ஒரு பயங்கர ஒரு சேஃபா இருக்கும். அடுத்தது அதுல இருந்து அங்கோட்டு அப்படியே வெள்ளம் வந்து போயிட்டே இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா பேக்ரவுண்ட், இயற்கை அழகுகள் எல்லாம். இதை வந்து ரசிச்ச இங்கே ஒரு ஆயிரம் கண்ணு வேணும். இதை வந்து யாரு கட்டினது அப்படின்னு உள்ளதை வந்து நீங்க வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. ஓகே கைஸ், இதுதான் கன்னியாகுமரியிலே ஒரு சின்ன அணை.